பவுர்ணமி வந்துட்டாலே வீடு துடைக்கணும், விளக்கு கழுவணும், பாயாசம் போடணும்னு பிஸி ஆயிரும் பார்த்துக்குங்க. இந்த ஈஸியான பாயாசத்தை சீக்கிரமாக போட்டுடலாம். ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு கிளாஸ் சேமியா, 1/4 கிளாஸ் சிறுபருப்பு, 1/2 கிளாஸ் ஜவ்வரிசி, 1லேருந்து 2 கிளாஸ் வெல்லம், அப்புறம் மணத்துக்காக பொடிச்சு வச்ச சுக்கு கொஞ்சோண்டு, ஒரு 2 பீஸு ஏலக்காய், 2 பீஸு கிராம்பு, அப்புறம் பாயாசத்துக்கு எப்பவும் போடுற கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம். இது மட்டும் தாங்க. இவ்வளவும் தான் அந்த பாயாசத்துக்கு தேவைப்படும். குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம் பார்த்துக்கோங்க. இதை விட ஈஸியான மெத்தட் வேறு எங்கேயும் இருக்காது. பாயாசம் நம்ம நார்மலாக ஒரு பாத்திரத்தில் போட்டோம்னா கீழே பிடிச்சிருச்சோ என்னமோன்னு நம்ம பயந்து பயந்து போட்டுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இதுக்கு செய்யவே வேண்டாம். குக்கரில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு அந்த முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் லேசாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இந்த பவுர்ணமி பூசை வந்து நம்ம எதுக்கு பண்ணுதோம் அப்படின்னா, நம்மளோட குலதெய்வம் வந்து என்ன அப்படிங்கிறது தெரியலைனாலும் சரி, குலதெய்வம் வந்து நம்ம கூட இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தாலும் சரி, நம்ம பவுர்ணமிக்கு இந்த மாதிரி பாயாசம் மட்டும் செஞ்சு நல்லா சுத்தபத்தமாக இருந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னாலே போதும் பார்த்துக்கோங்க. நம்ம சாமி வந்து நம்ம கூடயே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். நான் இப்போ ஒரு 3-4 மாதமாக இது தொடர்ந்து செய்கிறேன். எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. யாரும் செய்யாதவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லா மந்த்லையும் எப்படியாவது செஞ்சுருங்க. உங்களுக்கு முந்தின நாள் செய்ய முடியலைனாலும் மறுநாள் காலையிலையாவது பவுர்ணமி பூசையை செஞ்சு முடிச்சிருங்க. குடும்பத்தோடு கும்பிடுங்க, அப்படி ஒரு நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சதை மட்டும் வைங்க. அதுக்கு மேலே ரொம்ப ஒன்றும் நீங்கள் வச்சு கும்பிட வேண்டாம். ரொம்ப பைசாவும் செலவு பண்ண வேண்டாம். மொதல் ஒரு 2-3 மாதத்துக்கு கும்பிடுறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் ஏதாவது நமக்கு ஒரு செலவு வந்துடும், ஒன்றுமே வாங்க முடியாமல் இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது போக போக எனக்கு சரியாச்சு. ஒரு ஒரு மந்தும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சிச்சு. ஸோ நானும் அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். இப்போவும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு சில மாதத்தில் என்னால் பாயாசம் போட முடியலைனாலும் நான் வேறு ஒன்றுமே செய்ய மாட்டேன். சின்னதாக கொஞ்சம் கேசரி மட்டுமாவது போட்டு சாமி கும்பிட்டுருவேன். கண்டிப்பாக வாழை இலையில தான் வைக்கணும், இவ்வளோ ஃப்ரூட்ஸ் வைக்கணும், இவ்வளோ காய்கறி வைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளால் முடிஞ்சதை நம்ம சாமிக்கு வச்சு படைச்சி சாமி கும்பிட்டு அப்படின்னாலே போதும் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒன்றும் நம்ம கஷ்டப்பட்டு கும்பிடணும்லாம் இல்லை. நான் முதல் மாதம் கும்பிடும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படியாவது கும்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நான் கும்பிட்டேன். சாதாரணமாக பாயாசம் மட்டும்தான் என்னால் போட முடிஞ்சது. அதை மட்டும் போட்டு சாமி கும்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு மாதமும் போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் வந்துச்சு. என்னைக்கெல்லாம் சாமி கும்பிட்றோமோ அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஏதோ பெரிய ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரியே இருக்கும். எவ்வளவோ கஷ்டம் நம்ம லைஃப்பில் எல்லாத்துக்குமே வரதான் செய்யுங்க.
அதை எல்லாமே மறந்து நம்ம அந்த பவுர்ணமி பூஜை எப்போ சாமி கும்பிட்ற மாதிரி எனக்கு பார்க்க தோணும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் யாரும் நீங்கள் கும்பிடலை அப்படின்னாலும் ஒரு நாள் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி நீங்களே ஆட்டோமேட்டிக்காக சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு வந்துடுவீங்க. நான் மேக்ஸிமம் சாமி அப்படின்னாலே ரொம்பலாம் நம்பவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த பவுர்ணமி பூஜை வந்து எனக்கு கொஞ்சம் நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுத்துச்சு. ஃபஸ்ட்டு மந்த்து நம்மலாம் என்ன கண்டினியூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்கப்புறமா நானாக கண்டினியூ பண்ணுறேன் அந்த அளவுக்கு இப்போ கண்டினியூ பண்ணி சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக யாருனாலும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே கரெக்டாக வரும். அந்த நெய்யில் முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜவ்வரிசியை நல்லா லைட்டாக பொரியிற மாதிரி அப்படியே வதக்கி எடுங்க. அது கூடவே ஒரு 1/4 கிளாஸ் சிறுபருப்பு எடுத்து வச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்படி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த நெய்யோட எசன்ஸ் எல்லாம் அதோட சேர்ந்துரும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது கூட எடுத்து வச்சுருக்க ஒரு கிளாஸ் சேமியாவை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சேமியா வந்து இது கூட நெய் கூட வறுத்து நம்ம பாயாசம் செய்யும்போது சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக நிற்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 to 3 minutes கழித்து இதுக்கு தேவையான தண்ணியும் பாலும் சேர்க்கணும். இது எல்லாமே நம்ம எந்த கிளாஸ் வச்சு அளந்து எடுத்தோமோ அதே கிளாஸ் வச்சு தண்ணியும் பாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பாயாசம் மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் சாப்பாடு கூட கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சாமி கும்பிட்டதே ரொம்ப திருப்தியாக தெரியும் எனக்கு பார்க்க. அதனால் சாப்பாடு பண்ணுறதுக்கு போர் அடிச்சிரும். அப்படியே பேசாமல் உட்காந்துருக்கிறது, அலங்காரம் பண்ணது எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறமா இருக்கிற பாயாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறது, சாப்பாடும் இருக்கிறத மட்டும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறத பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன, அந்த ஒரு நாள் மட்டும் பவுர்ணமி அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னமோ ஐயோ லேட் ஆகிட்டே லேட் ஆகிட்டே லேட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அறக்க பறக்க செஞ்ச மாதிரியே இருக்கும் எல்லா வேலையும். ஆனாலும் டக்குன்னு முடிஞ்சிடும். இந்த மாதிரி மற்ற எல்லா பொருளையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூடவே எடுத்து வச்சுருக்க வெல்லம், நான் வந்து 1.5 கிளாஸ் தான் போட்டேன். இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 2 கிளாஸ் வெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா இனிப்பு திகட்டி இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த கிளாஸில் அளந்தோமோ அதே கிளாஸில் ஒரு 7 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. கட்டியாக வேணும் அப்படின்னா 6 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. அதே தண்ணியாக வேணும் அப்படின்னா 7-8 கிளாஸ்னாலும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு பால் ஒரு 2 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. வெல்லம் வந்து கரையாது அப்படிலாம் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம அதை கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா ஒரு விசில் விட்டு தான் நாங்கள் இறக்க போகிறோம். அதனால் கரைஞ்சிரும் வெல்லம் எல்லாமே.
நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்கு வந்து இந்த கடைசி வெள்ளி, அதுக்கப்புறம் வார வாரம் வர வெள்ளி, அந்த டயத்துலலாம் பூஜை வைப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மள மாதிரி ரொம்ப தூரமாக உள்ளவங்க வந்து டக்குன்னு அங்கே போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் திருவிழா போவாது போகலான்னு பார்த்தா அப்போவும் போகிறதுக்கு டைம் கிடச்சா போவோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஊருக்கு எப்போ போகிறோமோ அப்போ தான் ஃபேமிலியாக போயிட்டு வருவோம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த பவுர்ணமிக்கு மட்டுமே நீங்கள் சாமி கும்பிடுங்க, வீட்டில் பாயசம் போடுங்க, உங்களால் முடிஞ்சதை மட்டும் சாமிக்கு வச்சு படைங்க, அதே போதும், நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி பால், தண்ணி, வெல்லம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா தட்டி வச்சுருக்க சுக்கு, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு லேசாக கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா ஒரு விசில் மட்டும் போட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி, கிஸ்மிஸையும் சேர்த்து சாமி கும்பிட்றதுக்கு எடுத்து வைங்க. மணமாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.